அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தன்வந்திரி ஜெயந்தி. ஒருத்தருக்கு வாழ்க்கையில் எவ்வளவு காசு பணங்கள் இருந்தாலுமே, சொத்து இருக்குது, நகை இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் அதை அனுபவிக்கக்கூடிய உடல் ஆரோக்கியங்கிற ஒரு விஷயம் வந்து இல்லாமல் போயிட்டா நமக்கு எல்லாமே இருந்து ஒரு பலனுமே இல்லைங்க. அதனால தான் எல்லாருமே எப்பயுமே ஆரோக்கியமாக இருக்கணும், ஆரோக்கியத்தை தான் முதல்ல கடவுள்கிட்ட வேண்டணும்னு நம்ம பல பதிவுகளை நம்ம குறிப்பிட்டிருக்கோம். அப்படிப்பட்ட உடல் ஆரோக்கியத்தை நமக்கு தரக்கூடிய தன்வந்திரி பகவானுடைய ஜெயந்தி நாளை தினம். நாளைய தினம் இந்த எளிமையான ஒரு வழிபாட்டை உங்களுடைய வீட்டில் சொன்னாலே போதும். அதாவது ஒரே ஒரு டம்ளர் தண்ணீரும் இந்த நாலு வரி மந்திரம் போதுங்க. நமக்கு எப்படிப்பட்ட நாள்பட்ட நோய்கள் கூட தீருங்கிற ஐதீகம் இருக்குது. அதாவது இதுவரைக்கும் எங்களுக்கு எந்தவித வியாதியும் இல்லாமல் நாங்கள் நல்லா தான் இருக்கோம் அப்படின்னா கூட நமக்கு வரக்கூடிய காலத்தில் நமக்கும் சரி நம்ம குடும்பத்துக்கும் சரி எந்தவித ஆரோக்கியங்க அந்த குறைபாடுகள்லாம் இல்லாமல் நல்லபடியாக நல்ல ஒரு ஆரோக்கியத்தோட நல்ல ஒரு உடல் தகுதியோடு நம்ம இருப்பதற்கான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். எல்லாருக்குமே பெருமாளுடைய தச அவதாரங்கள் தெரியும். ஆனால் இந்த பத்து அவதாரங்கள் தவிர அவர் பல அவதாரங்கள் எடுத்திருக்காருங்க. பக்தர்களை காப்பதற்காக காக்கும் கடவுளான பெருமாள் எடுத்த மிக முக்கியமான அவதாரம் தான் தன்வந்திரி அவதாரம். இவரை வந்து மருத்துவ கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குறிப்பதுண்டு. இந்த தன்வந்திரி பகவான் அவதரித்த தினத்தை தான் தன்வந்திரி ஜெயந்தியா தந்தேராஸ் நாளாக கொண்டாடுறோம். செல்வம் பெருகுவதற்காக தீபாவளிக்கு முன்னாடி வரக்கூடிய இந்த ஒரு நாளானது நம்முடைய ஆயுள் ஆரோக்கியத்தை தரக்கூடிய மிக முக்கியமான ஒரு வழிபாட்டு நாள். அசுரர்கள் வந்து தேவர்களை எப்பயுமே துன்பப்படுத்தக்கூடிய சுபாவம் கொண்டவங்க. தேவர்களுடைய வாழ்வு தங்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட எப்பயுமே சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்களாம். ஆனால் தேவர்களை காட்டிலும் அசுரர்கள் ரொம்ப பலசாலிங்க. இவங்க கிட்டேருந்து எங்களை எப்படியாச்சும் காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு தேவர்களை இறைவன் கிட்ட அந்த மும்மூர்த்தி கிட்ட சரணடைஞ்சாங்க. அதற்கு மும்மூர்த்தி சாகாத வரம் கொண்ட அமிர்தத்தை நீங்களாம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு என்றைக்குமே சாவு கிடையாது அப்படின்னு சொன்னதுனால அமிர்தத்தை பெறணும் அப்படிங்கிறதுனால இவங்க எல்லாருமா சேர்ந்து பாற்கடலை கடைந்தாங்க. முதல்ல பாற்கடலை கடையிறப்ப ஆழக்காலம் விஷம் வந்தது. அதை வந்து சிவபெருமான் எடுத்து சாப்பிட்டாரு. அதற்கப்புறமேட்டு காமதேனு, கற்பக விருட்சம், ஐராவதம், மூதேவி, மகாலட்சுமி இவங்க எல்லாருமே வந்தாங்க. கடைசியாக அமிர்தத்தோட விஷ்ணுவுடைய அவதாரமான தன்வந்திரி பகவான் தோன்றினார். இவருடைய திருக்கரத்தில் தான் இந்த அவர் கையில் இருக்கக்கூடிய கலசத்திலிருந்து வழங்கிய அமிர்தத்தை இந்த தேவர்கள் எல்லாருமே சாப்பிட்டதுனால தான் சாகாத வரம் பெற்றதாக புராணங்கள் சொல்லுது. அப்படி நமக்கு தன்வந்திரி பகவான் அவதரித்த நாள் தான் தனத்திரியோதசி நாள். இதுதான் தந்தேராசுன்னு அழைக்கப்படுது.
இந்த நாளில் தான் மாலை நேரத்தில் நம்முடைய வீடுகளில் யமதீபம் ஏற்றி கண்டிப்பாக வழிபடணும்னு சொல்லிட்டு சாஸ்திரங்கள் சொல்லியிருக்குங்க. நம்முடைய சேனலில் ஏற்கனவே யமதீப பற்றின அந்த டீட்டெயிலான ஒரு வீடியோ கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக பார்க்காத சகோதர சகோதரிகள் அந்த பதிவை போய் பார்த்து நிச்சயமாக இந்த நாளைக்கு வந்திருக்கக்கூடிய மாலை நேரத்தில் இந்த வழிபாடுகளை எல்லாமே நீங்கள் செய்யுங்க. நாளை மாலை நம்ம வீட்டில் உங்ககிட்ட தன்வந்திரி பகவானுடைய படம் இருந்ததுன்னா அந்த படத்துக்கு வந்து பொட்டு அந்த மஞ்சள் குங்குமம் போட்டு பூவெல்லாம் வச்சுட்டு உங்ககிட்ட துளசி மாலைகள் இருந்தால் நீங்கள் சமர்ப்பிக்கலாம். அப்படி அந்த தன்வந்திரியுடைய படம் இல்லை அப்படிங்கிறவங்க பெருமாளுடைய படங்கள் இருந்ததுன்னா பெருமாளுடைய படத்துக்கு இந்த பூக்கள் எல்லாம் வச்சு நீங்கள் அலங்காரம் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு அதாவது சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே நமக்கு அது பிரதோஷம் முடித்ததுக்கப்புறம் தான் இந்த ஒரு வழிபாட்டை பண்ணணும். அந்த படத்துக்கு முன்னாடி ஒரே ஒரு நெய் தீபம் மட்டும் நீங்கள் ஏற்றி வைக்கணும். ஏற்றி வச்சுட்டு ஒரு சாதாரண நம்ம குடிக்கிற தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, சாதாரண டம்ளர் போதும். நம்ம சுவாமிக்கு தனியாக பஞ்சபாத்திரத்தில் தண்ணி வச்சுருப்போம். இங்கே வந்து நம்ம சாதாரண குடிக்கிற டம்ளரில் ஒரே ஒரு டம்ளர் தண்ணி பிடிச்சிட்டு அதில் ரெண்டே ரெண்டு துளசி இலைகள் மட்டும் நீங்கள் போட்டுட்டு தன்வந்திரி பகவானுக்குரிய இந்த சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை நம்ம பதினாறு முறை நீங்கள் சொல்லணும். பதினாறு முறை அப்படின்னு சொல்லிட்டு மலைக்க வேணாம். ஏன்னா நாளைய தினம் வந்து தன்வந்திரிக்கான ஒரு ஜெயந்தி. நிறைய வருஷங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கோம். சிலருக்கு எங்களுக்கு உடல் நிலைமை வரவே ஒத்தே வர மாட்டேங்குது. எவ்வளோ ட்ரீட்மெண்ட் பண்ணாலுமே எங்களுக்கு க்யூரே ஆக மாட்டேங்குது. மருத்துவரால் கண்டே பிடிக்க முடியல இந்த வியாதியை. எவ்வளவோ வழிபாடுகளும் பண்ணிட்டோம். அப்படி வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள், மனப்பிரச்சனை, உடல் ஆரோக்கியத்துக்கான பிரச்சனை, அப்படி எந்த விஷயமாக இருந்தாலுமே நீங்கள் நாளைய தினத்தில் இந்த மாதிரி நீங்கள் கையில் ஒரே ஒரு டம்ளர் தண்ணீரும் இந்த ஒரு மந்திரத்தையும் நம்ம சொல்லி நம்ம வழிபட்டாலே போதும். நிச்சயமாக தன்வந்திரி பகவானுடைய அருளாலே உங்களுடைய வியாதி பரிபூரணமாக அந்த குணமடையும். அந்த அதிசயத்தை வந்து நம்மளே கண் கூட பார்க்கலாம். ஏன்னா தன்வந்திரி பகவான் தான் ஆயுர்வேதத்துடைய தந்தை. அதாவது எப்படிப்பட்ட நோயாக இருந்தாலுமே அந்த நோயிலிருந்து விடுபடுவதற்கான மருந்து இவர்கிட்ட இருக்குது, இவருடைய வழிபாட்டில் இருக்குன்னு சொல்லப்படுது. இந்த மந்திரத்தை சொல்வதற்கு முன்னாடி உங்கள் கையில் அந்த டம்ளர் தண்ணியை வச்சு உங்கள் வலது கையால் மூடிட்டு இந்த மந்திரத்தை சொல்லணும். இதை நாளைக்கு மட்டும்தான் சொல்லணுமாங்கிற அப்படி கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு எப்படி நோய்கள் சீக்கிரமாக தீரணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, இல்லை ரொம்ப கஷ்டமான ஒரு நோய் இருக்குது அப்படிங்கிறவங்க, இல்லாட்டி ஏதாவது ஒரு ஆப்ரேஷனுக்கு போகிறோம், இல்லாட்டி இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயத்துக்காக ஆஸ்பத்திரிக்கு போகிறோம் அப்படிங்கிறவங்க அந்த நாட்களில் கூட இந்த ஒரு மந்திரத்தை தீபம் ஏற்றிட்டு கையில் ஒரு டம்ளர் தண்ணி வச்சு அதை வலது கையால் மூடி இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரியே அமிர்த கலச ஹஸ்தாய சர்வாமய விநாசாய திரைலோக்கியநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நமக.
இந்த ஒரு மந்திரத்தை மனசார நாளைய தினம் பதினாறு முறையோ உங்களுக்கு முடியுங்கிற பட்சத்தில் இருபத்தி ஏழு முறை சொல்லி கூட நம்ம வந்து பாராயணம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அப்படி ரொம்ப நாங்கள் பிஸியாக இருக்கோம், தீபாவளி பிஸியில் இருக்கோம், பலகாரங்கள் எல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறவங்க அட்லீஸ்ட் ஒரு மூன்று முறையாச்சும் இந்த மந்திரத்தை சொல்லி இப்படிப்பட்ட அந்த சக்தி வாய்ந்த தண்ணீரை யாருக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கோ அவங்களுக்கு நீங்கள் இதை குடிக்க கொடுத்து பாருங்கள். இல்லாட்டி அவங்களுடைய நம்முடைய வீட்டிலலாம் அவங்க எல்லார் மேலேயும் இப்படி த அந்த தண்ணியை தீர்த்தமாக நீங்கள் தெளித்து விட்டு பாருங்கள். நிச்சயமாக நம்முடைய குடும்பத்தில் இருக்க எல்லாருமே நல்ல உடல் ஆரோக்கியத்தோட, மன ஆரோக்கியத்தோட, நல்ல நீண்ட ஆயுளோட திடகாத்திரமாக வாழ்வாங்கங்கிற ஒரு ஐதீகங்கள் இருக்குங்க. ரொம்ப ஒரு எளிமையான ஒரு பரிகார முறை. ஆனால் இந்த தன்வந்திரி பகவானுடைய இந்த ஒரு மந்திரமும் இந்த ஒரு டம்ளர் தண்ணீரும் எப்படிப்பட்ட நோய்களையும் தீர்க்கக்கூடிய அதிசயம் வாய்ந்த ஒரு ஒரு மேஜிக்கல் பவர்னு கூட நீங்கள் சொல்லலாம். அவ்வளோ ஒரு சக்தி கொண்ட ஒரு பரிகார முறை. அதனால் கண்டிப்பாக நாளைக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு மாலை நேரத்தை யாருமே தவற விடாதீங்க. நாளைய தினம் நாளைக்கு நம்ம வீட்டில் யமதீபம் ஏற்றணும். அதே மாதிரி நாளைக்கு வந்திருக்கக்கூடிய தந்தேராஸ் நாளில் நம்மளால் உங்களால் முடிந்த லக்ஷ்மி குபேர பூஜைகள், மகாலட்சுமிக்குரிய மந்திரங்கள், கனகதார ஸ்தோத்திரம், அப்படி எந்த மந்திரங்கள் உங்களால் சொல்ல முடியுமோ கண்டிப்பாக நாளைய தினம் நீங்கள் சொல்லி இறைவனை மட்டும் வழிபட்டு பாருங்கள். நாளைக்கு வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நாளை தயவு செஞ்சு யாருமே தவற விடாதீங்க. இப்படி இந்த தன்வந்திரிக்கு நம்ம ஸ்லோகம் சொல்கிறப்ப ஏதாவது நிவேதனம் வைக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தன்வந்திரி ஜெயந்திக்கு கோதுமை மாவும் வெல்லமும் சேர்ந்த பிரசாதத்தை தாராளமாக வச்சு நீங்கள் படைக்கலாம். இல்லாட்டி கொஞ்சம் பிஸியாக இருக்கும் அப்படிங்கிறவங்க ஏதாவது பழங்கள் வைக்கலாம், இல்லாட்டி உலர் திராட்சைகள், இது மாதிரி உங்ககிட்ட என்ன இருக்கோ ஏதாவது ஒரு இனிப்பு பொருட்கள் வச்சுட்டு இந்த வழிபாட்டை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நாளைய தினம் இப்படி ஒரு டம்ளர் தண்ணீரும் ஒரு மந்திரமும் சொல்லுங்கள். நிச்சயமாக உங்கள் குடும்பம் நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்குங்க. இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் தன்வந்திரி பகவானே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை பதிவிடுங்க. நல்ல ஆரோக்கியம் எல்லாருக்குமே கிடை இறைவனுடைய அருளால் நிச்சயமாக கிடைக்குங்க. இந்த பதிவு நீங்கள் பார்க்குறதோடு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.